கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நாம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல துவா கேட்கறதுல ஒரு ரகசிய வார்த்தையை கற்றுத்தருகிறான். எல்லா நபிமார்களும் அந்த ரகசிய வார்த்தையை பயன்படுத்தி தான் வந்து துவா செய்திருக்காங்க. ஆனா நாம யாரும் அதை பயன்படுத்துறது இல்ல. அந்த வார்த்தையை கூறிய உடனே அவங்களுடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. அது நீங்க தொழுகையில சஜ்தாவில துவா செய்யும் போதும் அந்த வார்த்தையை பயன்படுத்தி கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா நீங்க தொழுகை முடிச்சுட்டு நீங்க துவா செய்யும் போதும் அந்த வார்த்தையை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனா அந்த வார்த்தை இருக்கக்கூடிய துவாக்கள் மறுக்கப்படாமல் கபுலாகுது. வெறும் ஒரே ஒரு வார்த்தை தான். ஆனா அந்த ஒரு வார்த்தை நம்ம துவால பயன்படுத்துறதே கிடையாது. அதை பயன்படுத்தாம நம்ம நிறைய இபாதத் செய்யறோம், சூறாக்கள் ஓதுறோம், துவாக்கள் ஓதுறோம், திக்ருக்கள் ஓதுறோம், எல்லாமே பண்ணி போட்டு என்னுடைய துவா ஏற்றுக்கொள்ள மாட்டேங்குது, நான் பல வருஷமா கேட்டுட்டு இருக்கேன் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்ப நபிமார்கள்லாம் என்ன செஞ்சிருக்காங்கன்னு நம்ம பார்த்து செய்யறது நம்ம மேல பொறுப்பா இருக்குது. அவர்களை பின்பற்றுவதன் மூலமாகத்தான் நம்மளுடைய தேவையை நம்ம அடைந்து கொள்ள முடியும். அதுலயும் அல்லாஹ்வே இதை தன்னுடைய வேதத்துல இறக்கி வைத்திருக்கான். இன்ஷா அல்லாஹ் அதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி அந்த விஷயம் மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. நம்ம தொடர்ந்து வீடியோக்கள் போட்டுட்டு இருக்கோம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் துவா செய்ய சொல்றீங்க. அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததை இம்மையிலையும் மறுமையிலையும் தருவானாக. எனக்கு நான் துவா செய்யும் போது உங்களுக்காக நான் துவா செய்து கொண்டுதான் இருக்கிறேன். உங்களுடைய துவால நீங்க என்னையும் சேர்த்திக் கொள்ளுங்க. இப்ப நம்ம அது என்ன வார்த்தைன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். குர்ஆன்ல பாத்தீங்கன்னா அல்லாஹும் நபிமார்கள் துவா செய்தார்கள், இந்தந்த சூழ்நிலையில இந்தந்த துவாக்கள் செய்தார்கள்னு சொல்லி அல்லாஹ் கூறும் போதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அது எந்த நபியாக எடுத்துட்டாலும் தன்னுடைய ரப்பை அவர்கள் அழைத்து துவா செய்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரும். தன்னுடைய ரப்பை அவர்கள் அழைத்து துவா செய்தார்கள் அப்படின்னா அப்ப நமக்கு வேற ரப்பு, அவர்களுக்கு வேற ரப்பா? இப்ப தன்னுடைய ரப்புனா அவங்களோட ரப்புன்னு அர்த்தம். அப்ப அவங்களுடைய ரப்பை அவங்க அழைக்கிறாங்கன்னா அப்ப அவங்களுடைய ரப்புன்னு தனியாக அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்கிறான்னா என்ன அர்த்தம்னா, அல்லாஹு ஒரு அடியான், ஒரு முஃமின் தன்னை உரிமை கொண்டாடி தன்னுடைய ரப்பு அப்படின்னு சொல்லிட்டு அழைப்பதை அல்லாஹ் விரும்புகிறான்னு அர்த்தம். நம்ம குர்ஆன் எடுத்து பார்த்தோம்னா நமக்கு ரப்பனா துவான் இருக்கும். ரப்பனானா எங்களுடைய ரப்பே அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா பொதுவுல கூப்பிடுறோம், எங்களுடைய ரப்பேனா நம்ம எல்லாருக்குமே அல்லாஹ் தான் ரப்பு அப்படி நம்ம பொதுவா கூப்பிடுற மாதிரி ஒரு 40 துவாக்கள் வரும். ஆனா நீங்க நபிமார்களுடைய துவாக்கள் எடுத்து பாத்தீங்கன்னா ரப்பனான்னு வராது, ரப்பின்னு வரும். ரப்பினா என்னன்னு பாத்தீங்கன்னா என்னுடைய ரப்பேன்னு அர்த்தம். அப்ப அல்லாஹு குர்ஆன்ல பல இடத்துல அதுதான் சொல்றான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஜக்ரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இன்னும் வந்து பார்த்தா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்னு சொல்லி பல நபிமார்கள் தங்களுடைய ரப்பை தாங்கள் அழைத்து கூப்பிட்டார்கள், தங்களுடைய ரப்பை தாங்கள் அழைத்தார்கள், அவர்களுடைய தேவையை தங்களுடைய ரப்பு உடனடியாக நிறைவேற்றி கொடுத்தான் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து பார்க்க முடியுது. அப்ப நாம வந்து துவா செய்யும் போது முதல்ல அல்லாஹ்வை நம்மளுடைய ரப்புன்னு சொல்லிட்டு உரிமை கொண்டாடி கேட்கணும். நம்ம பொதுவாக கேட்கறதை விட்டுட்டு இனிமேல் நமக்கு அவன்தான் ரப்பு, நமக்கு அவன் மட்டும்தான் கொடுக்க முடியும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் இருக்கிறவங்க தான் என்னுடைய ரப்பு நீ, நீதான் என்னை படைத்தாய், நீதான் எனக்கு உணவளித்தாய், நீதான் எனக்கு நேர்வழி காட்டினாய், எனக்கு நீதான் இந்த விஷயத்துல உதவி செய்யணும்னு சொல்லி கேட்கணும். இந்த துவாலாம் பாத்தீங்கன்னா நம்ம ஹதீஸ்கள்லயே பார்க்க முடியும். இப்படிதான் வந்து நபிமார்களுடைய துவாக்கள்லாம் இருந்திருக்கும். அல்லாஹ்வை வந்து அப்படிதான் உரிமை கொண்டாடுவாங்க. நீ என்னுடைய ரப்பு, நான் உன்னுடைய அடிமை, நீ எனக்கு நிறைய கொடுத்துருக்க, இந்த விஷயத்தும் நீ கொடு அப்படின்னு தான் கேட்கணும். அந்த மாதிரி கேட்கறதா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய துவாக்கள் அல்லாஹ் மறுக்காமல் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான வாய்ப்பா இருக்கு. நீங்களே சொல்லுங்க, உங்கள்ட்ட ஒருத்தவங்க உதவி வந்து கேட்கறாங்க, கேட்கும் போதே நீ தான் இதை செய்வ, உன்னால மட்டும்தான் செய்ய முடியும், ஒன்னு தவிர யாருமே செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொன்னா அது எப்படி இருக்கும்? நமக்கு ரொம்ப ஒரு கண்ணியமாக இருக்கும். நமக்கே வந்து அதை அவாய்ட் பண்றதுக்கு சான்ஸே இருக்காது. அந்த மாதிரிதான் அல்லாஹ்விடத்துல பொதுவாக நீங்க யா அல்லாஹ் யா ரப்பே அப்படின்னு அழைப்பதை விட ரப்பி என்னுடைய ரப்பே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அழைத்து கேட்டீங்கன்னா என்னுடைய ரப்பு நீ, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு, நீ வேற யாரும் எனக்கு இதை செய்ய மாட்டாங்க, நீ தான் செய்யணும் அப்படிங்கிற அளவுக்கு நீங்க பொறுப்பு படைங்க. அதை தான் அல்லாஹ் குர்ஆன்ல பல இடத்துல பல நபிமார்கள் ஓதியதாக கூறியதாக அழைத்ததாக அல்லாஹ் வலியுறுத்தி இருக்கான். அதுலயும் பாருங்க, இன்னைக்கு நம்ம ஜக்ரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இப்படி வந்து ஜக்ரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டாங்க, நாம அவர்களுக்கு குழந்தையை கொடுத்தோம்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 விஷயம் ஒளிஞ்சிருக்குது. உங்களுடைய துவாலையும் நீங்க வச்சுக்கோங்க. அது நீங்க வந்து செல்வத்துக்காக கேட்கலாம், இல்ல வந்து தொழிலுக்காக கேட்கலாம், நோய் நிவாரணத்துக்காக கேட்கலாம், திருமணத்துக்காக கேட்கலாம், எதுக்காக கேட்டாலும் சரி நபி ஜக்ரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டதை போல நீங்க கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வே நமக்கு வந்து காட்டி கொடுக்குறான். அது என்ன தெரியுங்களா? அதுல முதல் விஷயம் என்னன்னா, முதல்ல தன்னுடைய ரப்பை உரிமை கொண்டாடி அவர் அழைத்தார், தன்னுடைய ரப்பை அழைத்தார் அப்படின்னா நாமளும் நம்மளுடைய ரப்பை நமக்கான ரப்புன்னு சொல்லிட்டு உரிமை கொண்டாடி அழைக்கணும். இது முதல் விஷயம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, அவரு சப்தம் குறைவாகவும் அமைதியாகவும் மெதுவாகவும் ஒரு சின்ன குரல்ல தான் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, அப்படி அமைதியா வந்து அல்லாஹ்வை அழைத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு குர்ஆன்ல வருது. இதுக்கு என்ன அர்த்தம்? ஏன் வந்து சப்தம் குறைவாக கேட்டாங்க அப்படின்னு பார்த்தா அதுக்கு தப்சீர் சொல்றாங்க, ஒரு 2 விளக்கங்கள் சொல்றாங்க. முதல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வச்சு ஒரு விளக்கம் சொல்றாங்க. நபி அவர்கள் ஒரு முறை மலை ஏறி கொண்டிருக்கும் போது சஹாபாக்கள்லாம் பின்னாடி இருந்து தக்பீர் ஓதிக்கொண்டு திக்ரு ஓதிக்கொண்டே வந்திருக்காங்க சத்தமா. அப்ப வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பி சொன்னாங்களாமா, நீங்க சத்தம் குறைவாக ஓதுங்க, ரொம்ப கத்தணும்னு அவசியம் கிடையாது, உங்களுடைய ரப்பு செவி சாய்பவனாக இருக்கிறான், அவன் ஒன்னும் காது கேட்காதவன் கிடையாதுன்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொன்னாங்க. அதை இந்த இடத்துல தப்சீரா சொல்றாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அல்லாஹ்விற்கு கத்தி கத்தி நீங்க செய்யறதை விடவும் அதை மெதுவாக ரகசியமாக செய்வது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அது அவனுக்கும் உங்களுக்கும் நடுவுல மட்டும் இருக்கும். அப்ப நீங்க ஒரு துவாவை கேட்கும்போது மனதார நீங்க வந்து இதா கேட்கணும். சிலர்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் நடந்தா கூட என்னை ஏன் இப்படி பண்ணிட்டேன், எனக்கு ஏன் இப்படி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. இதை முடிச்சு கொடுத்துறேன், இதை பண்ணி கொடுத்துறேன், இப்படி ஆயிடுச்சு, அந்த மாதிரிலாம் வந்து சத்தம் போடுவாங்க, அழுகுவாங்க. அதையெல்லாம் வந்து பார்த்தா நாம கைவிட வேண்டும். அப்படி நம்ம செய்யக்கூடாது. நம்மளுடைய இதுவா ரகசியமாக இருக்கணும்னு தெரிஞ்சுக்கோங்க. இன்னொரு காரணம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஜக்ரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன கேட்டாங்க? குழந்தைக்காக துவா கேட்டாங்க. எப்ப கேட்டாங்க? வயசான காலத்துல கேட்டாங்க.
அங்க இருக்கக்கூடிய ஊரே சொல்லிட்டாங்க, இந்த வயசாயிடுச்சு உனக்கெல்லாம் இனி குழந்தை பிறக்காது அப்படின்ட்டாங்க. அந்த சமயத்துல அவர்கள் குழந்தைக்காக கேட்கும் போது அதை யாராவது கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, சிரிப்பாங்க. குழந்தைக்காக போய் இப்ப கேட்டுட்டு இருக்காரு பாரு, இவருக்கே இவ்வளவு வயசாயிடுச்சுன்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுவாங்க. அதனால என்ன பண்ணிட்டாங்க, சப்தம் குறைவாக கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தப்சீர் சொல்றாங்க. இதுல ஒரு விஷயம் இருக்குது. அப்ப உலகமே உங்களை கேலி செய்தாலும் அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு, இதை போய் நம்பிட்டு இருக்க பாத்தியா, இனி இது நடக்குமா உனக்கு, இல்ல நடந்தாதான் உனக்கு பிரயோஜனம் இருக்க போதா, அதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை அப்படின்னு உங்களை உலகமே சொன்னாலும், உங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாரும் சொல்லிட்டாலும், இதெல்லாம் நீ நினைச்சு கூட பார்க்காதன்னு உங்களுடைய கணவர் குழந்தைகள் கூட சொன்னாலும் சரி, நீங்க அல்லாஹ்விடத்துல அதை கேட்கலாம். அதை அவர்களிடத்துல இருந்து மறைத்து அல்லாஹ்விற்கு மட்டும் கேட்கும்படியாக நீங்க கேட்கலாம் அப்படிங்கிறதையும் உணர்த்தக்கூடியதா இருக்கு. ஜக்ரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எல்லாரும் சொல்லிட்டாங்கன்னு கைவிடல, பதிலாக ரகசியமாக கேட்டாங்க. அந்த மாதிரிதான் எல்லாரும் சொல்லிட்டாலும் நீங்க கைவிடாதீங்க. எல்லா சூழ்நிலையும் சந்தர்ப்பங்களும் சொல்லும், இனி இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லும். சொன்னாலும் சரி நீங்க கைவிடாதீங்க. சூழ்நிலையை நம்பாதீங்க, மனிதர்களை நம்பாதீங்க, அல்லாஹ்வை நம்புங்க. அதை ரகசியமாக கேளுங்க. அது மூலமாக உணர்த்தப்படுது. அப்ப ரெண்டு காரணம் இருக்குது. அடுத்தது மூணாவது விஷயம் வந்து பார்த்தா, அப்படி சப்தம் குறைவாக கேட்டவரு அவருடைய நிலையை சொல்றாரு. எப்படி சொல்றாருன்னா, நானோ வயசாயிட்டேன், எனக்கோ முடியெல்லாம் நரைச்சிருச்சு, நான் தள்ளாடி கொண்டிருக்கிறேன், என்னுடைய மனைவியோ மலடியாக இருக்கிறாள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய நிலைமையை உணர்த்தி சொல்றாங்க. எங்களுக்கு சந்ததியே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல வந்து அவர்கள் கேட்கிறாங்க. சுபஹானல்லாஹ், நாம என்ன கேட்கிறோம், காசு வேணும்னு கேட்கிறோம். ஆனா அந்த காசு எதுக்காக வேணும்னு நம்ம சொல்லணும். அல்லாஹ் எனக்கு நிறைய சம்பாதனையை கொடு, எதுக்காகனா என்னுடைய கடனெல்லாம் நான் அடைக்கணும், அந்த கடனை அடைச்சாதான் நான் ஹஜ் செய்ய முடியும், உம்ரா செய்ய முடியும், எனக்கு வந்து சதக்கா கொடுக்கணும்னு ஆசை இருக்கு, ஜக்காத் கொடுக்கணும்னு ஆசை இருக்கு, வருடந்தோறும் குர்பானி கொடுக்கணும்னு ஆசை இருக்குது, எத்தனையோ பேத்துக்கு வந்து படிக்க வைக்கணும்னு எனக்கு ஆசை இருக்குது, மறுமையில நான் உன்னை வந்து பார்க்கும்போது கடனாளியா இருக்கக்கூடாதுன்னு ஆசையா இருக்குன்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல அந்த காசை நீங்க எதுக்காக கேட்குறீங்க, நான் கடனை அடைக்கணும், கடன் இல்லாம வாழணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க கேட்கலாம். அதே மாதிரி எனக்கு ஒரு சொந்த வீடு வேணும், அது ஒரு நிம்மதியை எனக்கு தரும், வீடு சௌரியமா அமைய மாட்டேங்குது, வீடு மாறிட்டே இருக்கேன், இந்த மாதிரி உங்க பிரச்சனை என்னவோ அந்த பிரச்சனையை சொல்லி நீங்க அந்த காசை கேளுங்க. என்னுடைய குழந்தைகள் நல்லா வாழணும், இன்னைக்கு உலகமே எல்லாரும் சௌரியமா வாழும்போது எங்களுக்கு ரொம்ப ஏக்கமா இருக்கு, நல்ல ஒரு துணிமணி போடணும், நல்ல ஒரு சாப்பாடு வேணும். அல்லாஹும் உங்களுடைய ரப்பு, உங்களுக்கு எது வேணுமோ அதை புரிஞ்சுப்பான். நீங்க வந்து கடன் இருந்தாதான் காசை கேட்கணும்னு இல்லை, கடன் இல்லாம வாழ்ந்தா மட்டும் போதும்ட்டு இல்லை, உங்களுக்கு சௌரியமா வாழணுமா அதை கூட அல்லாஹ் இடத்துல கேட்கலாம். யாரெல்லாம் இந்த உலகத்துல உங்க முன்னாடி சௌரியமா வாழ்றாங்களோ அவர்களுக்கு அதை கொடுத்ததும் அல்லாஹ் தான். அப்ப உங்களுடைய மனதை அல்லாஹ் புரிந்து கொள்வான். எனக்கு ஒரு கார் வேணும் ஆசைப்படுங்க, உங்களுக்கு வந்து உரிமை இல்லைன்னு யார் சொன்னா? அப்ப அந்த காரை படைத்ததும் அல்லாஹ் தான், அதை வந்து மனிதர்களுக்கு கொடுத்ததும் அல்லாஹ் தான், அது நமக்கு கொடுக்காததும் அல்லாஹ் தான், அதை கொடுக்க போறதும் அல்லாஹ் தான். அதை நம்ம உணர்ந்து கேட்கணும். உங்களுடைய ஆசைக்கும் உங்களுடைய தேவைக்கும் எல்லை இல்லை. ஹராம் இல்லாத ஒரு விஷயத்தை நீங்க கேளுங்க.
எவ்வளவு செல்வம் வேணா கேளுங்க, நல்ல குழந்தை பாக்கியத்தை கேளுங்க, நல்ல திருமண வாழ்க்கையை கேளுங்க. நான் 10 வருஷமா முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், எல்லா முயற்சியுமே தோத்து போயிடுச்சு, குழந்தை பாக்கியமே கிடைக்க மாட்டேங்குது, எல்லாரும் என்னை குறை சொல்றாங்க, எல்லாரும் என்னை கேலி கிண்டல் பண்றாங்க, அதே இல்லாம யாரை பார்த்தாலும் எனக்கு சங்கட்டமா இருக்கு, இதை பத்தியே கேள்வி கேட்கறாங்க, ஒரு ஃபங்க்ஷன் கூட என்னால் அட்டன் பண்ண முடியல. அந்த மாதிரி உங்களுடைய நிலைமை என்னன்னு உங்களுக்கு தான் தெரியும். அந்த நிலைமையை நீங்க தான் சொல்லி கேட்கணும். அதை தான் ஜக்ரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்துல சொன்னாங்க, எனக்கு முடியெல்லாம் நரைச்சிருச்சு, தள்ளாடி கொண்டிருக்கிறேன், என் மனைவி மலடி ஆயிட்டாலே, வயசாயிருச்சே, இனி எங்களுக்கு வந்து ஒரு குழந்தை இருந்தா நல்லா இருக்குமேன்னு கேட்டாங்க. அந்த மாதிரி நம்ம நிலைமையை சொல்லி நீங்க என்ன வேணா கேளுங்க. அடுத்து நான்காவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க சொல்றாங்க, யா அல்லாஹ் எனக்கு நான் கேட்ட எல்லா துவாவையும் நீ கபூல் செஞ்சிருக்க, நான் கேட்ட அனைத்தையும் நீ கொடுத்துருக்க, இந்த ஒரு விஷயத்தையும் நீ கூட அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்கறாங்க. சுபஹானல்லாஹ், இதுதான் நன்றியுள்ள உணர்வுன்னு சொல்றது. நினைத்து பாருங்க, அவங்க குழந்தைக்காக கேட்கும்போது அவங்களுக்கு என்ன வயசு? 20 வயசா, 22 வயசா? கிடையாது. அவர்களுக்கு முடியெல்லாம் நரைச்ச தள்ளாடும் வயசுல இருக்காங்க. அப்ப அந்த வயசுல அவங்க குழந்தைக்காக கேட்டிருப்பாங்களா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. திருமணமான போதிலிருந்து அவங்க குழந்தைக்காக கேட்டிருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தா அவங்களுடைய வாழ்நாள்ல பெரும் பங்கை குழந்தைக்காக துவா கேட்டே கழிச்சிருப்பாங்க. இருந்தாலும் அவங்க சொன்ன முதல் வார்த்தை பாருங்க, இருந்தாலும் அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை பாருங்க, நான் கேட்ட எல்லாம் நீ கொடுத்துட்ட, இதையும் கொடுன்னு சொல்லுவோம். ஆனா நாம ஒரு துவாவை ஒரு 4 நாள் கேட்டாலும் கூட போதும். நம்ம என்ன சொல்லுவோம், நான் கேட்டா நீ கொடுக்கவே மாட்டேன், 4 நாள் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எனக்கு எப்பதான் இது கிடைக்குமோ அப்படிம்போம். அப்படி சொல்லக்கூடாது. 4 நாளா நம்ம இந்த விஷயத்துக்காக நம்ம தேவையில இருந்தாலும், 4 வருஷமாக இந்த ஒரே விஷயத்தை நம்ம கேட்டுட்டு இருந்தாலும் சரி, அதை தவிர மற்றதெல்லாம் பார்க்கணும். அது எல்லாத்தையும் யார் கொடுத்தா? அல்லாஹ் தான் கொடுத்தான். உங்களுக்கு குழந்தை இல்லாம இருக்கலாம், ஆனா உங்களுக்கு நல்ல கணவரை கொடுத்துருக்கலாம், நல்ல குடும்பத்தை கொடுத்துருக்கலாம், நல்ல தாய் தகப்பனை கொடுத்துருக்கலாம், சொந்தமா இருக்கிறக்கு ஒரு வீட்டை கொடுத்துருக்கலாம். இல்லையா நீங்க நினைத்து பாருங்க, இன்னைக்கெல்லாம் வந்து நிலச்சரிவு வந்து எத்தனையோ பேர் இறந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எல்லாம் நாம இருந்தோமா? பாலஸ்தீனத்துல போர்ல எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அங்கேயெல்லாம் நம்ம இருந்தோமா? இதையெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். இந்த உலகத்துல மக்கள் ஒரு நேரம் சாப்பாடு இல்லாம கஷ்டப்பட்டு இருக்காங்க. இதையெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது நாமெல்லாம் எவ்வளவோ அல்லாஹுக்கு வந்து வசதியா அல்லாஹ் நம்மளை வச்சிருக்கான்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கணும். அதனால நம்ம என்ன சொல்லணும்னா, நான் கேட்ட எல்லாம் நீ கொடுத்துருக்க, நீ நிறைய கொடுத்துருக்க என் வாழ்க்கையில, இதை மட்டும் கொடுத்துருன்னு சொல்லி கேட்கும்போது எல்லாமே நீ தான் கொடுத்த, இது மட்டும் அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் நமக்கு வந்து அதை நிறைவேற்றி கொடுப்பான். நம்மள்ட்டே அப்படிதான் அல்லாஹும் குர்ஆன்ல நன்றியுள்ள அடியார்களுக்கு மென்மேலும் நம்ம அதிகப்படுத்தி கொடுப்போம்னு சொல்லியிருக்கான். அதனால நீங்க நன்றியோட அல்லாஹ் இடத்துல மத்ததெல்லாம் நீ கொடுத்துருக்கேன்னு சொல்லி கேளுங்க. இன்னும் சொல்லப்போனா நம்ம மூன்றாவதா என்ன சொன்னோம், நிலைமையை உணர்த்துங்கன்னு சொன்னோமா? அதுக்கு முன்னாடி கூட நீங்க இந்த வார்த்தையை சொல்லலாம். நன்றி செலுத்தி விட்டு நீங்க நான்காவதா கூட நிலைமையை உணர்த்தலாம். ஏன்னா அல்லாஹிற்கு நன்றி மிகவும் பிடிக்கும். அப்படி நீங்க வந்து என்ன பண்ணுங்க, உங்களுக்கு கிடைக்காத ஒண்ணுக்காக கொடுத்த அத்தனையுமே நிராகரிக்காதீங்க. அதுல வந்து பார்த்தா குறை சொல்லாதீங்க. அதுல இருக்கக்கூடிய அருமையை நீங்க உணர்ந்து துவா செய்யுங்க. அஞ்சாவதா வந்து பாத்தீங்கன்னா எண்ணமும் சொல்லும் ஒன்றாக இருக்கணும். எண்ணத்துல அல்லாஹ் கொடுப்பானான்னு தெரியல, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க வந்து வாயில கேட்டீங்கன்னா அது கிடைக்காது. நீங்க ரெண்டும் ஒன்னா இருக்கணும்.
இதெல்லாம் நடக்கிறதுக்கு சான்ஸே இல்லைன்னு உலகமே சொன்னாலும் இதை நடத்தி கொடுக்கக்கூடிய அல்லாஹ் போதுமானவன், எனக்கு கொடுப்பான்னு நம்பிக்கையோட நீங்க அதை கேளுங்க. அப்ப மட்டும்தான் அது கிடைக்கும், இல்லாட்டினா கிடைக்காது. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம இனி வரக்கூடிய வீடியோக்களையும் பார்த்து பயனடைங்க.